என் நேசரே, உம் பாதம் அமர்ந்து ஆராதிப்பேன். உம் தாசனின் பங்காகவே ஏற்றிடுமே. என் வாழ்வின் ஒளியே ஆராதனை. என் அன்பை என்றில் நினைத்து ஆராதிப்பேன். நன்மையும் கிருபையும் தொடர செய்யும் நல்லவர் உமக்கே ஆராதனை. ஆவியிலும் உண்மையில் நிலைத்து ஆராதிப்பேன்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 13 முதல் 15ஆம் அதிகாரங்களுள்ள வசனங்களை தியானிக்க சர்வவல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 13வது அதிகாரத்திலே தேவனாய் கர்த்தர்தாமே ஒரு சணல் கச்சையின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் புரியும்படியாக அந்த வார்த்தைகளை கொடுக்க விரும்பினார். ஜனங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உவமைகள் மூலமாகவோ அல்லது சில செயல்களின் மூலமாகவோ ஆண்டவர் அதை விளக்குகிறார். அதே விதமாகவே இங்கேயும் எரேமியா ஒரு சணல் கச்சையை எடுத்துக்கொண்டு அதை அறையிலே கட்டி கொண்டிருக்க வேண்டும், அதற்கு பின்பதாக ஐப்பிராத் நதி அண்டையிலே அதை புதைத்து வைக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே ஆண்டவராகிய தேவன் இந்த சணல் கச்சையின் மூலமாக ஒரு நல்ல பாடத்தை அவர்களுக்கு கற்பிக்கிறார். ஆண்டவராகிய தேவன் அவர்களை தன்னோடு இணைத்து கொள்ளும்படியாக அவர் சித்தம் கொண்டார். ஆனால் அவர்களோ மனமின்றி அவர்கள் விலகி போனார்கள். இந்த சணல் கச்சை புதைத்து வைக்கப்பட்ட பொழுது அது கெட்டு போயிற்று. அதே போல இஸ்ரவேல் ஜனங்களுடைய கர்த்தரோடு உள்ள உறவு கெட்டு போயிற்று. அதை ஆண்டவராகிய தேவன் அதை எச்சரிப்பாக சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆனாலும் ஜனங்களுக்கு உணர்வு இல்லை. இதோ யூதாவின் மக்கள் வெறுமையான ஜாடிக்கு சமமாக இருக்கிறார்கள் என்பதையும் ஆண்டவர் திராட்சை ரச ஜாடிகள் மூலமாக கற்றுத்தருகிறார்.
இதோ அவர்கள் நியாய தீர்ப்பு, குழப்பம் என்ற குடிபோதையால் நிரப்பப்படுகிறார்கள். அவர்கள் நொறுக்கப்படுகிறார்கள், அழிக்கப்படுவார்கள் என்பதை ஆண்டவர் எச்சரிப்பாக சொல்லுகிறார். சிறையிருப்பு வரும் என்பதை ஆண்டவருடைய வார்த்தைகள் அவர்களுக்கு எச்சரிப்பை கொண்டு வந்தது. நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டுமையாய் இராதையுங்கள், கர்த்தர் அதை விளம்பினார் என்று சொல்லி இதோ வருகின்றதான ஒரு அழிவை குறித்து எரேமியா தீர்க்கதரிசி எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் வெளிச்சத்துக்கு காத்திருக்கும் போது அவர் அதை அந்தகாரமும் காரிருளுமாய் மாறப்பண்ணுவதற்கு முன்னே உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்கள். நீங்கள் இதை கேளாமற் போனீர்களானால் என் ஆத்துமா மறைவிடங்களில் உங்கள் பெருமை நிமித்தம் துக்கித்து கர்த்தருடைய மந்தை சிறைப்பட்டு போனதென்று கண் மிகவும் அழுது கண்ணீர் சொரியும் என்று மனதுருக எரேமியா தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆனாலும் ஆண்டவர்கள் அதை அந்த ஜனங்கள் கேட்கவில்லை. 14வது அதிகாரத்திலே மழை தாழ்ச்சியை குறித்து, வரப்போகிற வறட்சி, பஞ்சம், பட்டயம் ஆகியவை குறித்து ஆண்டவர் எச்சரிக்கிறார். மக்கள் மீதும் தேசத்தின் மீதும் ஏற்பட போகிறதான கொடிய பஞ்சத்தின் காரியங்கள், தேவ கோபாக்கினியால் வரப்போகிறதான அழிவுகள், யூதாவின் இறுதி வருடங்களிலே இயற்கையின் கொடிய சீற்றம் உண்டானது. ஜீவத்தன்னராகிய ஆண்டவரை அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள். அதனால் இப்பொழுது அவர்கள் பலவிதமான இயற்கை சீற்றங்களுக்குள்ளாய் கடந்து செல்கிறதை குறித்து அங்கே நாம் பார்க்கிறோம். அது நீர் விடாய்த்து போன புருஷனைப் போலவும் ரட்சிக்க மாட்டாத பராக்கிரமசாலியும் இருப்பானேன்? கர்த்தாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே, உம்முடைய நாமம் எங்களுக்கு தரிப்பிக்கப்பட்டிருக்கிறதே, எங்களை விட்டு போகாதிரும் என்று சொல்லி அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். ஆனால் எரேமியா தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொன்ன, ஜனத்துக்காக ஒரு நன்மையுண்டாக விண்ணப்பம் பண்ண வேண்டாம். அது உபவாசித்தாலும் நான் விண்ணப்பத்தை கேட்க மாட்டேன். அவருடைய தகன பலியும் காணிக்கையை செலுத்தினாலும் நான் பிரியமாயிருப்பதில்லை. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் கொள்ளை நோயினாலும் நிர்மூலமாக்குவேன் என்று அவனுடைய கோபாக்கினை கடந்து வருகிறது. எச்சரிப்பு கடந்து வருகிறது. இதோ கர்த்தாவே, எங்கள் தீமையையும் எங்கள் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தையும் அறிந்திருக்கிறோம், உமக்கு விரோதமாக பாவம் செய்தோம் என்று சொல்லி ஒரு மனம் திரும்புதலை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. கடைசி நாட்களிலும் நடக்கப் போகிற சம்பவங்களை குறித்து ஆண்டவராகிய தேவன் மத்தேயு 24வது அதிகாரத்திலே எச்சரிப்பு கொடுத்திருக்கிறார். வரப்போகின்ற அழிவுகள், இயற்கை சீற்றங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள், இந்த வறட்சி, இந்த பஞ்சம், பட்டயம், இயற்கை சீற்றங்கள் குறித்து எச்சரித்திருந்தாலும் ஜனங்கள் உணர்வில்லாமல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அருமையான கடைசி நாட்களிலும் ஆண்டவர் தாமே நம்மையும் உணர்வுள்ளவர்களாக்கி அடுத்த வருகைக்கு ஆயத்தப்பட உன்ன தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆயத்தமாவோம், ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் மகிமையான ஆசீர்வாதங்களை இந்த நாளிலும் தியான வேளையில் பங்கு பெறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மகிமை கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார்கள். பிரசன்னாவுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.